ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துல ஒரு பெரிய பிரச்சனை வந்துடுச்சு. டாக்டர் சொல்லிட்டாங்க, எல்லாம் செக் பண்ணிட்டு அது கேன்சர். கேன்சர்னு சொல்லிட்டாலே எல்லாருக்கும் என்ன வரும்? பயம் வரும். ஆனா இன்னைக்கு அதை மேற்கொள்வதற்கு ஒரு விசுவாசம் தேவை. அதை பார்த்து பேசுவதற்கு ஒரு வைராக்கியம் தேவை. அதை எதிர்த்து நிற்பதற்கு தேவ ஆவி தேவை. ஏனென்றால் அந்த சோதனையிலே கர்த்தருடைய வல்லமை செயல்பட போகிறது. உங்களுக்கு எந்த விதமான சோதனை இருந்தாலும் அந்த சோதனையில ஒரு வல்லமை இறங்கணும். அந்த அம்மாவுக்கு சொன்னோனே குடும்பமே அழுது புலம்பி, அவ்வளவுதான், சின்ன சின்ன பிள்ளைங்க, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லி அவங்க வேதனையோட ஒரு வீட்டுக்கு வராங்க. அந்த வீட்டுல அன்னைக்கு என்னைய கூப்பிட்டு ஒரு ஃபாஸ்டிங் பிரேயர் நடத்துனாங்க. அது எனக்கு தெரியாது, அது அவங்களுக்கு தெரியாது. அப்ப அவங்க அந்த வீட்டுக்குள்ளார வந்தோடனே ரொம்ப சோகமா இருந்தார்கள். அவர்கிட்ட பேசும்பொழுது அவங்க சொன்னாங்க, ஐயா என் ஒய்ஃபுக்கு கேன்சர்னு சொல்லி ரிசல்ட் வந்துடுச்சு, எங்க வாழ்க்கையே முடிந்து விட்டது, அவ்வளவுதான் எங்கள் வாழ்க்கை, இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி தெரியவில்லை. என்ன நடக்குது இப்ப? இப்ப அங்க என்ன என்ன இருக்கணும்? பயம் இருக்கக்கூடாது. அங்க தேவன் மேல ஒரு வைராக்கியம் இருக்கணும். கர்த்தருடைய வல்லமையை அவங்க காணணும். அப்ப நான் அவங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்ற, உன் கேன்சர் சுகமாயிடுச்சுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்படியே என்னை பார்த்தாங்க. நான் சொன்னேன், இது கர்த்தருடைய வல்லமை. அல்லேலூயா, இது கர்த்தருடைய வல்லமை சொல்லிட்டு நான் சொன்னேன், பதினஞ்சு நாள் கழிச்சு நீங்க மறுபடியும் போய் செக் பண்ணுங்க, உங்களுக்கு அங்க கேன்சர் இருக்காது. அவங்களுக்கு ஒன்றும் புரியல. என்ன முத முதல்ல பார்த்தா பார்த்தாங்க அங்க என்ன நடந்தது. இந்த பாஸ்டர் சொல்லியிருக்கார், வாங்க நம்ம ஜெபம் பண்ணுவோம்னு சொல்லி பதினஞ்சு நாள் ஜெபத்துல இருந்துட்டு பதினஞ்சாவது நாள் ஒரு பெரிய மருத்துவமனையில போய் மறுபடியுமாய் அதை டெஸ்ட் பண்ண கொடுத்தாங்க. அந்த கட்டியை டெஸ்ட் பண்ணுவதற்காக கொடுக்கும் பொழுது ரெண்டு நாள் கழித்து அவங்களுக்கு ரிசல்ட் வந்தது. அங்க கேன்சரே இல்லைன்னு சொல்லி ரிசல்ட் வந்தது. இதுதான் கர்த்தருடைய வல்லமை. அவர் நமக்குள்ளாய் வல்லவராய் செயல்படுகிற தேவன்.